அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. நம்பிக்கை அதானே எல்லாம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் சுந்தர் என்ற இரண்டு நண்பர்கள் வேலை சம்பந்தமாக பக்கத்து ஊருக்கு சென்றார்கள். அப்போது இரவு நெருங்கி விட்டதால் குளிரவும் தொடங்கிவிட்டது. இருந்தாலும் இருவரும் பல விஷயங்களை பற்றி பேசியபடி பயம் தெரியாமல் நடந்தார்கள். ஒரு மரத்தில் ஏறி இரவை கழித்து விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் எதன் மீதோ கால் தடுக்கி எப்படியோ உருண்டு ஆழமான கிணறு ஒன்றில் விழுந்து விட்டார்கள். இருவருக்கும் நீச்சல் தெரியும் என்பதால் நீரில் மூழ்கவில்லை. ஆனால் மிக ஆழமான பாசி படர்ந்த கிணறு என்பதாலும் இருட்டு என்பதாலும் அவர்களால் வெளியே வர முடியவில்லை. கிணற்றில் விழுந்த நிலவின் பிம்பம் மட்டுமே துணையாக இருக்க இருவரும் விடியும் வரை கிணற்றுக்குள்ளே இருந்தார்கள். விடிந்த பிறகு வெளிச்சம் பரவ ஆரம்பித்ததும் அவர்களுக்கு இருந்த கொஞ்சம் நம்பிக்கையும் இருண்டு போனது. ஏனென்றால் அவர்கள் நினைத்ததை விட கிணறு மிக மிக ஆழமாக இருந்தது. அதைவிட மோசமாக அதிலிருந்து ஏறி வர எந்த பிடிப்போ படிகளோ எதுவும் இல்லை. சேறும் சகதியும் நிறைந்திருந்ததால் அதிலிருந்து வெளியேறுவது கடினமாக இருந்தது. அதனால் சுந்தர் மிகவும் சோர்ந்து போனான். ஆனால் சிவா சற்று நேரம் அமைதியாக தியானத்தில் அமர்ந்தார். பிறகு யோசிக்க ஆரம்பித்தார். அப்போது கிணற்றின் ஒரு மூலையில் காட்டு மரம் ஒன்றின் கனமான வேர் பரவி இருப்பது அவர் கண்ணில் பட்டது. அதை பார்த்ததும் சட்டென்று கிணற்றுக்குள் மூழ்கி அடியிலிருந்து ஒரு கல்லை எடுத்து வந்தார். அந்த கல்லால் வேரை தட்டி தட்டி சிறு மூங்கில் களி போல இரு துண்டுகளாக வெட்டி எடுத்தார். இந்த வேர்க்குச்சிகளை பிடிமானமாக பயன்படுத்தி மேலே ஏறுவோம் என்று சுந்தரை அழைத்தார். ஆனால் அவர் பயந்து நடுங்கி வர மறுத்துவிட்டார். சிவாவிற்கு அவரை சுமந்து கொண்டு வெளியேறுவது முடியாத விஷயம். அதே சமயம் நண்பனை கிணற்றுக்குள்ளேயே விட்டுவிட்டு போக முடியாது. அதனால் சிவா ஒரு சில நிமிடங்கள் யோசித்து பின் சுந்தரிடம், எனக்கு ஒரு மந்திர வார்த்தை தெரியும், அதை சொன்னால் எந்தவித பயமும் வராது. அதைத்தான் நான் இவ்வளவு நேரம் சொல்லி தியானம் செய்தேன், நீயும் சொல், உனக்கு அச்சமாக இருக்காது, சுலபமாக நாம் வெளியேறி விடலாம் என்றார். அதை கேட்டதும் சுந்தர் முகத்தில் ஒரு மலர்ச்சி வந்தது. அவசர அவசரமாக, என்ன மந்திரம், அதை சொல் என்றார். உடனே சிவா, நமச்சிவாயா தெரியும், இது என்ன நம ஈ வேயா என்று சுதந்தர் கேட்டார். உனக்கு கிணற்றை விட்டு வெளியேற ஆசை இருக்கிறதா இல்லையா என்று சிவா கேட்டதும் இருக்கிறது என்று சுந்தர் கூறினார். அப்படியானால் கேள்வி எதுவும் கேட்காமல் மந்திரத்தை சொல் என்று சிவா கூறினார். அதனால் சுந்தரமும் மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தான். பிறகு இருவரும் சிரமப்பட்டு வெளியில் வந்தார்கள். சிறிது நேர ஓய்வுக்கு பின் அவர்கள் பயணம் தொடர்ந்தது. வழியில் சுந்தர் சிவாவிடம், எனக்கு தெரியாமல் நீ இப்போது மந்திர தந்திரங்களை கற்றாய். நீ சொன்ன மந்திர வார்த்தை சொன்னபோது எனக்குள் ஒருவித ஆற்றல் பொங்கி எழுந்தது. அபூர்வமான இந்த மந்திரத்தை போல் இன்னும் ஏதாவது உனக்கு தெரியுமா? அவற்றையும் சொல்லித் தருகிறாய் என்று கேட்டான். அதற்கு சிவா சிரித்து கொண்டு, நண்பா, என்னை மன்னித்து விடு, எனக்கு மந்திரம் எதுவும் தெரியாது. நான் உனக்கு சொல்லித் தந்தது மந்திர வார்த்தை இல்லை. உன் மனதில் இருந்த எதிர்மறை எண்ணத்தை வெளியே தள்ளி நீ நம்பிக்கையோட செயல்பட உதவி செய்தேன். நீ சொன்ன மந்திர வார்த்தை நம்பிக்கை மனதில் இருந்தால் வெல்லலாம், யாவரும் நம இவையா என்ற வார்த்தையின் முதல் எழுத்துக்கள் தான் என்று கூறினான்.